Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சவிதா கிருஷ்ணராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்பி crunchy pasta snack. அதுக்கு தேவையான பொருட்கள் pasta, கார்ன்ஃப்ளோர், மைதா, மிளகுத்தூள், சாட் மசாலா, பெப்பர் பவுடர், கருவேப்பிலை, எண்ணெய். இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா, நம்ம பேனில் வந்து தண்ணி வச்சுட்டு பாஸ்தாவை வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி பாயில் ஆகட்டும். பாயில் ஆனப்புறம் நம்ம pasta போடும். அதுக்குள்ளே நம்ம இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு பாயில் பண்ண விட்டுடலாம். தண்ணி பாயில் ஆனப்புறம் நம்ம pasta எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த pasta எடுத்து வச்சுருக்கிறது இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இது பாயில் ஆகட்டும். நம்ம வந்து இதை வந்து தம் போட்டு மூடிடலாம். இதை மூடிட்டு 10 நிமிஷம் விட்டுடலாம். இதுக்கு இப்போ pasta ஒரு கப் அளவுக்கு போட்டிருக்கேன். இது வந்து ஒரு 7 to 8 minutes வந்து நல்லா குக் ஆகணும். பாதி குக் ஆனா போதும். ஸோ அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம் இதை. இப்போ பார்த்திங்கன்னா வெந்துடுச்சுங்க. இதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வெந்தால் போதும் நம்மளுக்கு. இந்த கன்சிஸ்டன்சியில் வெந்தால் போதும். ரொம்ப வேக வைக்கணும்னு கிடையாது. ஸோ இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். என்னென்ன ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு நம்ம இந்த தண்ணியை வடிகட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இதில் இருக்கிற தண்ணி சுத்தமாக எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இங்கே வரக்கூடாது. ஸோ ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த ட்ரெயின் பண்ண pasta வந்து நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே பேனில் எண்ணெய் வச்சிடலாம் நம்ம. ஸோ பேன் வச்சுட்டு நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம். அதுக்குள்ளே இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கு இல்லையா. இப்போ இதில் வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளோரு, மைதாவும் சால்ட்டு கொஞ்சம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து பேட்டரை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, மிக்ஸ் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கிறதா இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம் கார்ன்ஃப்ளோரு, மைதாவும்.
ஸோ சால்ட் வந்து கொஞ்சமாக போடுங்க. நான் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம திருப்பி சால்ட் போடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா இதில் மிக்ஸ் ஆகணும். பாருங்கள் எப்படி மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ நல்லா லேயர் மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி பாஸ்தாவில் வந்து லேயர் மாதிரி ஒட்டின்னு இருக்குது பாருங்கள். ஸோ இதை இப்படியே வச்சுட்டு இப்போ எண்ணெய் போட்டுக்கலாம். இதில் இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம் நீங்கள். இல்லை இது வந்து பண்ணி கூட நீங்கள் பாட்டிலில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எவ்ரிடே ஸ்நாக்ஸ் வந்து பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது இந்த மாதிரி இந்த ஷேப்பில் தான் pasta பண்ணணும்னு கிடையாது, எந்த ஷேப் இருந்தாலும் பண்ணலாம். பட் கொஞ்சம் திக்காக ஷேப் இருந்ததுன்னா கொஞ்சம் வேக வச்சுடுங்க நல்லா. அப்போ தான் எண்ணெயில் வந்து அது பொரிக்கும்போது உள்ளெல்லாம் நல்லா வெந்துடும். இதில் போடுறேன். இது நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆகும் நல்லா வேகிறதுக்கு. ஃப்ரை ஆகணும் இதை நல்லா. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சிங்கனால இந்த சவுண்டு வரும் உங்களுக்கு. அது வேகலைன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி சவுண்ட் வராது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம்.
ஸோ இப்போ பொரிச்ச pasta இருக்கு இல்லையா, இதை எடுத்து இந்த பவுலில் போட்டுட்டு எடுத்துருக்கிற மிளகுத்தூள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அதே மாதிரி சாட் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் பவுடர், இதுக்கு தேவையான கொஞ்சம் சால்ட் இதை போட்டு இப்படி நல்லா கலக்கிடணும். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நல்லா உப்பு காரம் அதில் நல்லா பிடிக்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோன்னா முடிஞ்சுது. ஸோ இதை பாருங்கள், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து கிரிஸ்பி crunchy pasta ஈஸியான ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம கார்னிஷ் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். So crispy crunchy pasta snack ready ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.